சிவாய நம. திருச்செல்வம் சிவ அன்பின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா மனிதர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள், கவலைகள், நிறைய மன உளைச்சல்களோடு தான் அப்படியே நம்ம ஓண்டுக்கிட்டே இருக்கணும். அது எல்லோருக்குமே தெரியுது, புரியுது. இருந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நம்ம இன்னும் நிறைய பேருக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள், சங்கடங்கள், காயங்கள், வலிகள் தரா மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செய்துக்கிட்டே இருக்குங்க. இது எல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. நம்ம ஏற்கனவே என்ன செய்து வச்சோம் அந்த கர்மாவுக்கு தான் இப்போ நம்ம நிறைய சந்தோஷமாக இருக்கிறதும் கஷ்டப்படுறதும் நடந்துகிட்ருக்கு. சந்தோஷமாக இருக்கிறவங்க இன்னும் அடுத்தது நல்லா இருக்கணும்னு நல்லா நல்ல விஷயங்களை செய்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். கஷ்டப்படுறவங்க இந்த கஷ்டத்தை மீண்டு இன்னும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நல்ல விஷயங்களை செய்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இது ரெண்டுத்தையுமே தவிர்த்து நல்லா இருக்கவங்க மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது, கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறவங்க இன்னும் இருக்கக்கூடியவங்க நிறைய பேரை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தீர்வே இல்லாத தொடர்கதையாக போயிட்டே இருக்குங்க. நம்மளுடைய விதியில் என்ன இறைவன் எழுதி வச்சிருக்கான்னு தெரியாது, கர்மா பலன் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினச்சி நல்லதே செய்யும்போது எந்த ஒரு தீயதாக இருந்தாலுமே அது கொஞ்சம் யோசித்து நமக்கு நல்லதாக செய்யணும் புரிஞ்சு நல்ல விஷயங்கள் பின்னாடியே பயணிச்சுன்னா நம்மளோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும், மற்றவங்களும் நிம்மதியாக இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகும். நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி நமச்சிவாய.